Welding electrode. வெல்டிங்கில் இரண்டு உலோகங்களை இணைக்க அவற்றின் கார்னர்கள் உருக்கப்பட்டு ஃபில்லிங் மெட்டலின் உதவியுடன் இணைக்கப்படுகின்றன. இந்த செயல்பாட்டில் எலக்ட்ரோடு முக்கியமான பங்கு வகிக்கிறது. எலக்ட்ரோடு என்பது ஃப்ளக்ஸ் அல்லது பவுடரால் பூசப்பட்ட ஒரு மெட்டல் வயர் ஆகும். இந்த ஃபில்லிங் மெட்டலை வழங்குகிறது மற்றும் உருகிய உலோகத்தை காற்றிலிருந்து ஃப்ளக்ஸ் பூச்சு வழியாக பாதுகாக்கிறது. இது வெல்டு ஜாயிண்டை வலுவாகவும் நீடித்ததாகவும் குறைபாடுகள் இல்லாததாகவும் ஆக்குகிறது. இந்த காரணத்திற்காக வெல்டிங்கில் எலக்ட்ரோடுகள் மிகவும் முக்கியமானவை. எலக்ட்ரோடுகளில் முக்கியமாக இரண்டு வகைகள் உள்ளன. நுகர்வு எலக்ட்ரோடுகள், கன்சியூமபிள் எலக்ட்ரோடு மற்றும் நுகர்வு அல்லாத எலக்ட்ரோடுகள், நான் கன்சியூமபிள் எலக்ட்ரோடு. கன்சியூமபிள் எலக்ட்ரோடுகள் என்பவை ஃபில்லிங் மெட்டலை வழங்கும் எலக்ட்ரோடுகள் ஆகும். எடுத்துக்காட்டாக மைல்டு ஸ்டீல் எலக்ட்ரோடுகள். இவை வெல்டிங் செயல்பாட்டின் போது உருகி ஜாயிண்டை நிரப்புகின்றன. ஃபில்லிங் மெட்டல் தேவைப்படும் இடங்களில் அதிக உற்பத்தி மற்றும் பொது பயன்பாட்டிற்கு அவை பொருத்தமானவை. இவை இரண்டு வகைகளாகும்: பூச்சு கொண்ட எலக்ட்ரோடுகள் மற்றும் பூச்சு இல்லாத எலக்ட்ரோடுகள். பூச்சு கொண்ட எலக்ட்ரோடுகளில் உலோக கம்பி ஒரு ஃப்ளக்ஸ் அடுக்குடன் மூடப்பட்டிருக்கும். இது மேனுவல் மெட்டல் ஆர்க் வெல்டிங்கிற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஃப்ளக்ஸ் வகையின் அடிப்படையில் எலக்ட்ரோடுகளை செல்லுலோஸ் எலக்ட்ரோடுகள், ரூட்டைல் எலக்ட்ரோடுகள், அயன் ஆக்சைடு எலக்ட்ரோடுகள் மற்றும் அடிப்படை அல்லது ஹைட்ரஜன் எலக்ட்ரோடுகள் என வகைப்படுத்தலாம். மறுபுறம் பூச்சு இல்லாத எலக்ட்ரோடுகள் மெட்டல் இனர்ட் கேஸ் வெல்டிங்கில் பயன்படுத்தப்படுகின்றன. மேலும் அவற்றுக்கு ஃப்ளக்ஸ் கோட்டிங் இல்லை. எலக்ட்ரோடுகள் அமெரிக்க வெல்டிங் சங்கத்தின் தரநிலைகளின்படி குறியிடப்படுகின்றன. இது அவற்றின் பண்புகள் பற்றிய தகவல்களை வழங்குகிறது: டென்சைல் வலிமை, வெல்டிங் பொசிஷன், கரண்ட் வகை மற்றும் ஃப்ளக்ஸ் கோட்டிங் போன்றவை. உதாரணமாக E six zero one three குறியீட்டில் இ என்பது பூசப்பட்ட எலக்ட்ரோட்டை குறிக்கிறது. அறுபது என்பது வெல்டு மெட்டலின் டென்சைல் வலிமையை குறிக்கிறது. இதன் அளவு அறுபதாயிரம் பிஎஸ்ஐ ஆகும். ஒன்று என்பது அனைத்து வெல்டிங் பொசிஷன்களிலும் ஃபிளாட், செங்குத்து, மேல்நிலை பயன்படுத்தப்படலாம் என்பதை குறிக்கிறது. மூன்று என்பது ஃப்ளக்ஸ் கோட்டிங் மற்றும் கரண்ட் வகை பற்றிய விவரங்களை வழங்குகிறது. இந்த குறியீட்டு முறை வெல்டிங்கிற்கு பொருத்தமான எலக்ட்ரோடை தேர்ந்தெடுப்பதை எளிதாகவும் துல்லியமாகவும் செய்கிறது.
வெல்டிங் தரம் மற்றும் வலிமையை உறுதி செய்வதற்கு சரியான எலக்ட்ரோடை தேர்ந்தெடுப்பது மிக முக்கியம். எலக்ட்ரோடு கோடிங் மற்றும் ஃப்ளக்ஸ் கோட்டிங் ஆகியவற்றை புரிந்து கொள்வதன் மூலம் வெல்டிங்கை பாதுகாப்பானதாகவும் திறன்மிக்கதாகவும் மாற்ற முடியும். எலக்ட்ரோடுகளை முறையாக பயன்படுத்துவது வலுவான மற்றும் நீடித்த ஜாயிண்ட்டுகளை உருவாக்குகிறது. வெல்டிங் வேலையின் ஒட்டுமொத்த நம்பகத்தன்மை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துகிறது.